உழைப்பால் கிடைத்த பொருளுக்கு உள்ள கௌரவம் கடன் வாங்கிய முதலுக்கு கிடையாது. மலருக்கு மணம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் மனிதனுக்கு தோற்றம். பொறுமை ஒரு கசப்பான செடிதான், ஆனால் அது தரும் பழமானது இனிப்பானதாகும். உன் வீடு சுத்தமாக இல்லாத போது அடுத்த வீட்டை பற்றி குறை கூறாதே. எது இருக்கிறதோ இல்லையோ, ஆழமான ஒரு அன்பு நிச்சயம் அவசியமாகிறது இந்த வாழ்வை கடப்பதற்கு. ஒரு பொருள் கிடைக்கும் போது தெரியாது, அதை தொலைக்கும் போதுதான் தெரியும் அது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்று. மகிழ்ச்சி என்பது ஆடம்பரமான வாழ்க்கையில் மட்டும் இல்லை, நோயற்ற நிம்மதியான வாழ்க்கையிலும் நிரம்பி உள்ளது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று மட்டும் சொல்லி பாருங்கள், அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவரின் எண்ணிக்கை சற்றே குறைய ஆரம்பித்துவிடும். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். உன்னை ஏமாற்றியவர் நிச்சயமாக இன்னொருவரால் ஏமாற்றப்படுவார். ஏனென்றால் அவரால் இனி ஒரு உண்மையானவரை தேர்வு செய்ய முடியாது. அடிக்கடி காயப்பட்டாலும் புன்னகையோடு கடக்கிறேன் வலிகள் நிறைந்த என் வாழ்க்கையை. யார் மனதையும் புண்படுத்தி விடாதீர்கள். ஒருவேளை அதுவே உங்கள் கடைசி சந்திப்பாக இருக்கலாம். உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்கள். ஏனென்றால் உங்கள் நிம்மதியை தேர்ந்தெடுப்பது அவர்களே. உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்கள். ஏனென்றால் உங்கள் நிம்மதியை தேர்ந்தெடுப்பது அவர்களே. தவறு என்னுடையது அல்ல என்பதற்கு 1000 பொய்கள் வேண்டும். என்னுடைய தவறுதான் என்பதற்கு ஒரே ஒரு உண்மை போதுமே. நாளைக்கு பார்த்துக்கலாம். இந்த நினைப்பு தான் நம்ம நாசமாக போகிறதுக்கு முக்கிய காரணம். பேக்கெட் மணி பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கும் கொடுத்து பழகுங்கள். வயதானவர்களுக்கு தேவையில்லை என எந்த அகராதியிலும் இன்னும் எழுதப்படவில்லை. பசிக்குதுமா என்னும் வார்த்தை அம்மாவின் கோபத்தை தணித்துவிடும். வலிக்குதுப்பா என்னும் வார்த்தை அப்பாவின் ஆத்திரத்தை அடக்கிவிடும். மனசு என்னமோ பண்ணுது என்னும் வார்த்தை மனைவியை மண்டியிட வைத்துவிடும். பாசம், காதல், கருணை எல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்த வரம். எதற்காகவும் இவற்றை இழக்காதே. புரிதல் இருக்கும் இடத்தில் ஆணவத்திற்கு வேலை இல்லை. புரிதல் இருக்கும் இடத்தில் அடுத்தவர் ஆலோசனை தேவையில்லை. புரிதல் இருக்கும் இடத்தில் நீயா நானா என்ற போட்டி இல்லை. புரிதல் இருக்கும் இடத்தில் பிரிவுக்கு இடமே இல்லை. புரிதலில்தான் அன்பு அழகாய் மலர்கிறது. வெற்றிகரமான கணிதம் கூட பூஜ்ஜியத்தில் தான் தொடங்கும் என்பதால் முதல் முயற்சியிலே தோல்வி அடைந்து விடுவோமோ என்று பயப்பட வேண்டாம்.